வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளை தினம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி. பொதுவாகவே சதுர்த்தியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சங்கடங்கள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்களுக்கு ஒரு வருடம் விரதம் இருந்த பலன் அப்படியே கிடைக்கும். முழு முதல் கடவுளான விநாயகரை வளர்பிறை சதுர்த்தியில் எப்படி முறையாக நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் இப்போ இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். முழுமுதற் கடவுள் விநாயகரை மனசுல நினைச்சோம் அப்படின்னாலே விக்னங்கள் சங்கடங்கள் எல்லாமே தீரும். ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு திதி ரெண்டு முறை வரும். ஒன்று வளர்பிறையிலையும் இன்னொன்று தேய்பிறையிலையும் வரும். வளர்பிறையில சதுர்த்தி வரக்கூடிய வேளையில விநாயகரை முழுமையா மனசார நினைச்சு உணவு எதுவும் எடுத்துக்காம விரதம் இருந்து வழிபாடு செய்யறப்ப புத்திரபாக்கியம், திருமண யோகம், கல்வியில உயர்வு, தொழில் வளர்ச்சி, குடும்பத்துல ஒற்றுமை, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு எல்லாமே தீரும். இப்ப நம்ம இந்த வளர்பிறை சதுர்த்தியில விநாயகரை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றக்கூடியவர் விநாயகர் பெருமான். ஒவ்வொரு வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விநாயகருக்கு மலர்களால அலங்காரம் செஞ்சுக்கோங்க. விநாயகரை உங்களுடைய வீட்டில் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்கிக்கோங்க. உணவு எதுவும் எடுத்துக்காம விரதம் இருக்கிறது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த விரதத்தை நீங்க முழுமையா கடைபிடிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, பாலும் பழமும் எடுத்துக்கிட்டு கூட நீங்க தாராளமா கடைபிடிக்கலாம். கோவிலுக்கு போய் விநாயகரை பதினோரு முறை வலம் வரணும். வலம் வந்ததுக்கு அப்புறம் எருக்கம்பூ மற்றும் அருகம்புல் இதால மாலையை தொடுத்து விநாயகருக்கு சாத்தி தரிசனம் செஞ்சுக்கோங்க. தரிசனம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மற்ற வழிபாடுகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டுக்கு நீங்க திரும்பி வந்துருங்க. உங்க வீட்டுக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் விநாயகருக்கு நெய்வேத்தியம் ஏதாவது வச்சு விளக்கேத்தி திரும்பவும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா நாவல் பழம், அவல், பொரி, சர்க்கரை, பால், பழம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யா, பேரிக்காய், மோதகம் இது எல்லாத்தையும் நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இது எல்லாம் வைக்க முடியும் அப்படின்னா வைக்கலாம். இல்லை இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ உங்களால் எது செய்ய முடியுமோ அதை கூட நீங்கள் தாராளமாக செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். அதுக்கப்புறம் விநாயகர் அகவல், விநாயகர் போற்றிகள், விநாயகர் மந்திரங்கள், சோஸ்திரங்கள் எல்லாத்தையும் படிங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா முழுவதும் விநாயகர் தவிர வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம முழுமையா இறை பக்தியோட இறை சிந்தனையோட மற்றும் நாளைய தினம் நீங்க இருக்கணும். இதை விட முக்கியமான விஷயம் வீண் பேச்சுகளை கண்டிப்பா தவிர்த்தரணும். மௌனம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி வலிமைப்படுத்தும். உங்களால முடியும் அப்படின்னா நாளைய தினம் முழுவதுமே நீங்க மௌன விரதம் கூட தாராளமா இருக்கலாம். இரவு வேளையில பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு படைச்ச நெய்வேத்திய பொருட்களை மட்டும் நீங்க இரவு உணவா எடுத்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒவ்வொரு வளர்பிறை சதுர்த்தியிலையுமே விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு கோவிலுக்கு போய் விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு வர்றது ஒரு வருடம் விரதம் இருந்த பலனை ஒரே நாள்ல அது உங்களுக்கு கொண்டுட்டு வந்து தரும். அதே மாதிரி எல்லா வளர்பிறை திதிகள்லையுமே தவறாம விநாயகரை வழிபாடு செஞ்சு விரதம் இருந்து நீங்க வரப்ப நீங்க வேண்டின வரங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல வரக்கூடிய முதல் சதுர்த்தி. எல்லாருமே நம்பிக்கையோட நாளைய தினம் விநாயகரை வழிபாடு செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு, இதுல இருந்து நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.